கம்ப்யூட்டரோட வரலாறு ஒரு தொடர் ஓட்டம் மாதிரி. அந்த சூப்பரான பயணத்தை பத்தி தான் இப்ப பார்க்க போறோம்.
உங்க பாக்கெட்ல இருக்கிற இந்த சின்ன டிவைஸ் சில வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர் தெரியுமா?
விரல்கள்ல கணக்கு போட்ட நாம எப்படி இங்க வரைக்கும் வந்தோம்? வாங்க அந்த கதைய பாப்போம். ஆயிரக்கணக்கான வருஷமா கணக்கு போடுறதுக்கு ஒரு நல்ல கருவிய மனுஷங்க தேடிட்டே இருந்தாங்க. அபக்கஸ்ல ஆரம்பிச்சு மெக்கானிக்கல் கால்குலேட்டர் வரைக்கும் ஒவ்வொரு கருவியும் ஒரு பெரிய முன்னேற்றம் தான். சரி, வெறும் கணக்கு போடுறது மட்டும் பத்தாது. ஒரு மிஷினுக்கு என்ன செய்யணும்னு நாம சொல்லணும். அதுதான் அடுத்த ஸ்டெப்.
இந்த ஐடியா நெசவுல இருந்து தான் வந்துச்சு. ஜக்கார்ட் தறியோட பஞ்ச் கார்ட்ஸ், அதுதான் இன்னைக்கு நாம பாக்குற சாஃப்ட்வேருக்கு தாத்தா.
அந்த தறிய பார்த்து தான் சார்ல்ஸ் பாபேஜ் ஒரு மிஷினை கற்பனை செஞ்சார். அதுக்கு மெமரி, ப்ராசஸர் எல்லாம் இருந்துச்சு. அவர் செஞ்சு முடிக்கலனாலும் அவரோட ஐடியா தான் கம்ப்யூட்டர் உலகத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனது. அடுத்த புரட்சி கியர்ஸ் விட்டுட்டு கரண்டோட வேகத்துக்கு மாறினதுதான். மெக்கானிக்கல் பார்ட்ஸ்க்கு பதிலா வேக்யூம் டியூப்ஸ வச்சு எலக்ட்ரான்ஸ ஓட விட்டாங்க. இதனால ஸ்பீட் பயங்கரமா அதிகமாச்சு.
1945ல வந்த ENIAC தான் முதல் எலக்ட்ரானிக் கம்ப்யூட்டர். ஒரு செகண்ட்ல 5000 கணக்கு போடும், 1000 மடங்கு ஸ்பீடு.
ஆனா சைஸ் ஒரு பெரிய பிரச்சனை. அது மட்டும் இல்ல, ஒவ்வொரு புது வேலைக்கும் ஒயர மாத்த வேண்டியிருந்தது. சரி, அடுத்த பெரிய கேள்வி. மிஷினை ரீவயர் பண்ணாம டாஸ்க மட்டும் மாத்துறது எப்படி?
டேட்டாவோட சேர்த்து ப்ரோக்ராமையும் மெமரியில சேமிக்கலான்னு ஒரு ஐடியா வந்தது. இதுதான் கேம் சேஞ்சர்.
அப்புறம்தான் மிஷினுக்கு ஒரு மூளை கிடைச்சது. இன்னைக்கு நாம சொல்ற சாஃப்ட்வேர் அப்போதான் பிறந்துச்சு.
கம்ப்யூட்டர்ஸ் இப்போ வேகமா இருக்கு, ப்ரோக்ராம் பண்ண முடியுது. அடுத்த ரேஸ் இதை எப்படி சின்னதாக்குறதுன்னு தான். அந்த ரேஸ ஜெயிக்க வச்ச ஒரு விஷயம் 1947ல கண்டுபிடிச்ச டிரான்சிஸ்டர். இப்போ பாருங்க, சின்ன இடத்துலயே ஆயிரக்கணக்கான சர்க்கியூட்களை வைக்க முடிஞ்சது. கம்ப்யூட்டர்ஸ் சின்னதாச்சு.
அடுத்த ஸ்டெப் இன்டகிரேட்டட் சர்க்கியூட். அதாவது ஒரே சின்ன சிப்ல நிறைய டிரான்சிஸ்டர்ஸ வச்சாங்க.
கிளைமேக்ஸ், இன்டெல் ஒரு முழு சிபியூவையே ஒரே சிப்ல கொண்டு வந்துட்டாங்க. இதுதான் மைக்ரோ ப்ராசஸர்.
இந்த மைக்ரோ ப்ராசஸர் தான் கம்ப்யூட்டரை எல்லார் கைக்கும் கொண்டு வந்தது. ஆமா, உங்க ஃபோன் வரைக்கும்.
இந்த ஒரு சிப் தான் பர்சனல் கம்ப்யூட்டர் உருவாக்கினுச்சு. அப்புறம் மொபைல்னா நம்ம கைக்கே வந்துடுச்சு.
சோ ஒவ்வொரு தலைமுறையும் அடுத்த தலைமுறைக்கு பேட்டனை பாஸ் பண்ணி பழைய பிரச்சனைகளை தீர்த்து வச்சது.
இந்த ரேஸ் இன்னும் முடியல. கியர்ஸ்ல ஆரம்பிச்ச பயணம் குவாண்டம் வரைக்கும் போகுது. அடுத்தது என்னவா இருக்கும்?